ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான சைக்காலஜியில் யூனிட் 5 தாங்க நம்ம வந்து பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ அது வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 5 நம்ம வந்து முடிச்சு கொடுத்துட்டோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு பக்கத்தில் இப்போ அப்படியே சிலபஸ் வைஸாக உங்களுக்கு நம்ம வந்து வீடியோ போட்டு வந்திருப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ கிட்டத்தட்ட யூனிட் 5 வந்து முடிச்சிடும். இன்னும் ரெண்டே ரெண்டு டாபிக் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது வந்து ஒரு வீடியோவில் முடிஞ்சிடும். ஸோ அதில் தான் யூனிட் 5 வந்து முடிஞ்சிச்சு உங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்பித்தல் முறைகள், மெத்தட்ஸ் ஆஃப் டீச்சிங்ஸ் பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Models of Teaching, இது ரெண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ சிலபஸ் வைஸாக தான் போக போகுது. ஓகே, ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மெத்தட்ஸ் ஆஃப் டீச்சிங். ஸோ கற்பித்தல் முறைகள், மாணவர்களுக்கு வந்து ஒரு தொடர்பை ஏற்படுத்தி மாணவர்கிட்ட வந்து கற்பிக்கிறதுக்காக, மாணவர்கள் டீச்சர்ஸ்க்கு ஒரு தொடர்பு ஏற்படணும் இல்லைங்களா? அந்த தொடர்பு ஏற்படுத்தி கற்பிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட முறைகளை வந்து கையாண்ட வேண்டியிருக்கு. நம்மளுக்கு சிலபஸ்ல என்னென்ன இருக்கோ அதை மட்டும் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது inductive method. So inductive method அப்படின்ற மெத்தட் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. அப்படின்னா வந்து தூண்டல் முறையில் கற்பித்தல். ஸோ தூண்டல் முறையில் வந்து கற்பிக்கக்கூடிய மெத்தட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை கூறியவர் யார் அப்படின்னா பிரான்சிஸ் பெக்கன். இதுதாங்க ரொம்ப வந்து முக்கியமான ஒன்று. ஏன்னா அதனால நான் கலர் பண்ணி கொடுத்துருப்பேன். பிரான்சிஸ் பெக்கன் அப்படின்றவர் தான் வந்து இந்த தூண்டல் முறை கற்பித்தலை வந்து பார்த்தீங்கன்னா கூறியிருப்பாரு. ஸோ இதில் என்ன பண்றாங்க அப்படின்னா மாணவர்கள் ஒரு குறிப்பிட்ட நிகழ்விலிருந்து ஒரு பொதுவான முடிவுக்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் இருக்குங்க. ஸோ அது என்ன பண்ணணும், அதுல இருந்து ஒரு பொதுவான விஷயத்தை வந்து தேடி என்ன பண்ணணும், மாணவர்கள் வந்து போகணும். உண்மையா என்னன்னா இது உண்மையை வந்து குழந்தைகள் என்ன பண்ணணும், இது உண்மையான விஷயத்தை கண்டறியதுக்காக என்ன பண்ண போறாங்க, இதுல வந்து வழிவகுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இதுல ரொம்ப முக்கியமானது. அறிவியல், கணிதம் மற்றும் இலக்கணம் கற்பித்தலுக்கு ஏதுவான ஒரு மெத்தட் எதுனா அந்த தூண்டல் முறை கற்பித்தல் தான். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு குறிப்பிட்ட நிகழ்வுல இருந்து ஒரு பொதுவான முடிவுக்கு வந்து அழைத்து செல்லக்கூடியதாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அறிவியலாக இருக்கட்டும், கணிதலாக இருக்கட்டும், அறிவியலும் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு விதி வந்து ஒரு கான்செப்ட் கொடுத்துருக்கோம், மேக்ஸும் லாஸ்ட் ஒரு ஆன்சர் கொடுத்துருக்கோம், இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இது கொடுத்துருக்கோம். அப்போ இந்த மாதிரி இறுதியான ஒரு உண்மையை நோக்கி போகக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தூண்டல் முறை கற்பித்தல். இது பிரான்சிஸ் பெக்கன் அப்படின்றவர் தான் வந்து இதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு. அடுத்து நம்மளுக்கு கொடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிடெக்டிவ் மெத்தட். நம்மளுக்கு சிலபஸ்ல அடுத்து டிடெக்டிவ் மெத்தட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா துப்பறியும் முறை, என்னதுங்க துப்பறியும் முறை அப்படின்றதான். இது யார் சொல்லியிருப்பாரு அப்படின்னா அரிஸ்டாட்டில். ஓகேங்களா? இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அரிஸ்டாட்டில் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு. இது வந்து பார்த்தா தூண்டல் முறைக்கு அப்படியே எதிரானது. ஸோ அதுல வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு உண்மையை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனா இங்க வந்து அப்படி எதிராக என்ன பண்றாங்க, விதிகள் மற்றும் கொள்கைகள் மாணவர்களிடம் வழங்கப்படுகிறது. ஸோ இங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு குறிப்பிட்ட விதியோ ஒரு கொள்கைகளோ பசங்கிட்ட ஸ்டூடெண்ட் கிட்ட இருந்து கொடுத்துருவாங்க, இந்தம்மா இதை கொடுத்துருங்கன்னு. அதை அவங்க என்ன பண்ணணும், அது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனலைஸ், அவங்க வந்து அதை சரி பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ அதை சரிபார்க்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது எடுத்துக்காட்டு உதவியுடன். ஸோ என்ன பண்ணுவாங்க, டீச்சர்ஸ் வந்து சில எடுத்துக்காட்டு சொல்லிட்டு அந்த கொள்கைகளோ அவங்க கொடுத்துக்கிற விதிகளோ வந்து சரியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அதை வந்து துப்பறிஞ்சு தான் மாணவர்கள் வந்து கண்டுபிடிப்பாங்க. அதனால தான் என்னன்னு சொல்லுவாங்க, துப்பறியும் முறை, அதாவது டிடெக்டிவ் மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அழைக்கப்படுது. அப்ப இது கூறியவர் வந்து அரிஸ்டாட்டில். தூண்டல் முறைக்கு எதிராக வந்து இது செயல்படக்கூடியதா வந்து இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதிகளையோ ஒரு கொள்கைகளையோ மாணவர்கள்ட்ட வந்து கொடுத்துருவாங்க. அதை எடுத்துக்காட்டு வந்து டீச்சர்ஸ் ஒன்று சொல்லி அது மூலமா அதை சரிபார்க்கும்படி வந்து கேட்டுக்கொள்ளப்படுவாங்க. அப்போ மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, அது சரியா தவறான அதை துப்பறிஞ்சு கண்டுபிடிப்பாங்க. அப்போ அது மூலமா அவங்க நிறைய விஷயங்கள் வந்து லேர்ன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போ இதை சொன்னவர் வந்து அரிஸ்டாட்டில். அடுத்து நம்மளுக்கு சிலபஸ்ல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அனலிட்டிக் மெத்தட். என்னதுங்க, அனலிட்டிக் மெத்தட் தான் வந்து நம்மளுக்கு சிலபஸ்ல இருக்கு. அப்படின்னா பகுப்பாய்வு முறை. என்னதுங்க, பகுப்பாய்வு முறை அப்படின்றத நம்ம வந்து என்ன பண்ண போறோம், அடுத்து நம்ம பார்க்கறது. ஸோ பகுப்பாய்வு முறையில வந்து பார்த்தீங்கன்னா இதை கூறியவர் யாருன்னா தாண்டைக். ஓகேங்களா? ஸோ தாண்டைக் தான் வந்து இந்த பகுப்பாய்வு முறையை பத்தி பேசியிருப்பாரு. இது தெரியாதிலிருந்து தெரிந்ததை நோக்கி செல்வதாகும். ஸோ நமக்கு விஷயம் தெரியாதுல இருந்து தெரிஞ்ச விஷயத்தை நோக்கி போறதா வந்து பார்த்தா இந்த பகுப்பாய்வு முறை. இது என்ன பண்றாங்க, ஒரு பிரச்சனையின் அதன் கூறுகளை கண்டறியப்படுகிறது. ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டு அதனோட கூறுகள் என்ன, அதை வந்து என்ன பண்ணணும், பகுத்து ஆராய்ந்து அதுல என்னென்ன கூறுகள் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண்டுபிடிக்கணும். இதுதான் பகுப்பாய்வு முறை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? இதுல ஆசிரியர்கள் மாணவர்களிடம் தரவுகளை சேகரிக்க கூறுவது மூலம் கற்றலை அதிகரிக்கலாம். அப்ப என்ன பண்றாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையை சொல்லிட்டு, இப்ப எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதியோ இல்லை ஏதோ ஒன்று கொடுத்துட்டு இதை பத்தின தகவலை சேகரிச்சுனுவாங்க, இல்ல ஒரு தாவரமோ ஒரு விலங்கை பத்தியோ சொல்லிட்டு இதை பத்தின தகவலை சேகரிச்சுனுவாங்கன்னு சொல்றப்போ அந்த விலங்கை பத்தி அவங்க என்ன பண்ணுவாங்க, பகுப்பாராய்ந்து எடுத்துன்னு போவாங்க. ஓகேங்களா? அது எந்த குடும்பத்தை சார்ந்தது, அதனோட அறிவியல் பேர் என்ன, இதனோட இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணி அதுவும் மக்கள் வந்து நிறைய மாணவர்கள் வந்து நிறைய கத்துக்க ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? அப்போ தெரியாததுல இருந்து எதை நோக்கி போவாங்க, தெரிஞ்சதை நோக்கி வந்து போறதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுப்பாய்வு முறை கற்றல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தாண்டைக் தான் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து நம்மளுக்கு சிலபஸ்ல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹியூரிஸ்டிக் மெத்தட். ஓகேங்களா? ஹியூரிஸ்டிக் மெத்தட் அப்படின்ற மெத்தட் தான் வந்து இருக்கும். இது யார் கூறியிருப்பார் அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் அப்படின்றவர் தான் வந்து இந்த ஹியூரிஸ்டிக் மெத்தடை பத்தி வந்து சொல்லியிருப்பாரு. ஹியூரிஸ்டிக் அப்படின்றது ஒரு கிரேக்க சொல்லுங்க. இதனோட பொருள் என்னன்னா நான் கண்டுபிடிப்பேன். ஓகேங்களா? என்னால கண்டுபிடிக்க முடியும், நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹியூரிஸ்டிக் அப்படின்ற கிரேக்க மொழி சொல்லோட பொருள். ஓகேங்களா? சோ இங்க என்னன்னா நான் கண்டுபிடிப்பேன் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ மாணவர்கள் இங்க என்ன பண்றாங்க, கண்டுபிடிப்புகளை நோக்கி என்ன பண்ண போறாங்க, ஊக்குவிக்க போறாங்க. அப்போ மாணவர்கள் கண்டுபிடிப்பாளர்களாக மாற்றுவதாகும். சோ மாணவர்கள் என்ன பண்ணணும், அவங்களே வந்து அவங்களோட சிந்தனை சுய சிந்தனை மூலமா வந்து புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்றாங்க, இங்க வந்து ஊக்குவிக்கப்படுறாங்க. அதுதான் வந்து ஹியூரிஸ்டிக் மெத்தட் அப்படின்னு சொல்லக்கூடியது. சோதனை மற்றும் பிழை என்னும் முறை பின்பற்றப்படுகிறது. அதாவது சோதனைனா ஏதோ ஒன்று கண்டுபிடிக்கிறப்ப கண்டிப்பா அவங்க வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி ஆகணும். அது என்ன ஆகும், ஃபெயிலியர் ஆகும். அதை மறுபடியும் ரெக்டிஃபை பண்ணி மறுபடியும் கண்டுபிடிக்கணும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்பாளர். நம்மளுக்கு பார்த்துருக்க தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டை கண்டுபிடிக்க போனா கிட்டத்தட்ட 1000 டைம்ஸ் வந்து அதை பண்ணியிருப்பார் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம்.
ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு சோதனை பண்ணி அந்த ஒரு பிழையை திருத்தி மறுபடியும் சோதனை பண்ணி என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு கண்டுபிடிப்பை வந்து அவங்க வந்து கண்டுபிடிப்பாங்க. அதை தான் வந்து இந்த ஹியூரிஸ்டிக் மெத்தட்ல வந்து ஃபாலோ பண்ணப்படுது. இதுல என்னன்னா புதிய படைப்பு திறன்கள் வந்து ஊக்குவிக்கப்படுது. ஏன்னா அவங்க கண்டுபிடிப்பாளர்களாக மாறுறப்போ புது புதிய படைப்பு திறன்கள் வந்து ஊக்குவிப்போம். அப்ப கண்டுபிடிக்க போறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது சார்ந்த விஷயங்கள் அவங்க நிறைய வந்து என்ன பண்ணிப்பாங்க, மாணவர்கள் வந்து தெரிஞ்சுப்பாங்க. அப்ப ஹியூரிஸ்டிக் முறையை வந்து சொன்னவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து சொல்றாரு. இது வந்து ஒரு கிரேக்க சொல், இது வந்து நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்றது அதனோட பொருள். இங்க வந்து மாணவர்களை கண்டுபிடிப்பாளராக வந்து ஊக்குவிக்கிறாங்க. சோதனை மற்றும் பிழை அப்படின்ற முறை தான் வந்து இங்க பின்பற்றப்படுது. அடுத்து லாஸ்டா நம்மளுக்கு கொடுத்துக்கிறது வந்து ப்ராஜெக்ட் மெத்தட், திட்ட முறை அப்படின்ற முறை தான் வந்து நம்மளுக்கு சிலபஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இதை கூறியவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கில்பாட்ரிக். யாருங்க? கில்பாட்ரிக் அப்படின்றவர் தான் வந்து இந்த திட்ட முறையை பத்தி சொல்லியிருப்பாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனுபவத்தை மையமாக கொண்ட கற்பித்தல் முறையாகும். ஓகேங்களா? திட்டமுறை ப்ராஜெக்ட் மெத்தட் அப்படின்றது அனுபவத்தை, அவங்களோட அனுபவத்தை மையமா வச்சுதான் வந்து இந்த கற்பித்தல் முறை இருக்கும். ஸோ மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு சமூகமயமாக்கி உணர்ச்சிபூர்வ நோக்கங்களை அடைய வழிவகுக்கிறது. இது ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா மாணவர்களை சமுதாயத்தோட ஒரு இதோட ஒன்றி என்ன பண்ண முடியுது, இதை வந்து செய்யக்கூடியதா வந்து இருக்கும். இதுல குழு வேலைக்கு வந்து முக்கியத்துவம். ஏன்னா இவங்க திட்டம்னா வந்து பார்த்தா ஒரு குறிப்பிட்ட திட்டத்தை கொடுத்துட்டு அதை பத்தி இவங்களை வந்து ப்ராஜெக்ட் ரெடி பண்ண சொல்றப்போ, ஸோ 3-4 பேர் சேர்ந்து ரெடி பண்றப்போ வந்து பார்த்தா அங்க குழு வேலைகளும் வந்து பார்த்தா இங்க வந்து ஊக்குவிக்கப்படுது. ஸோ அது மூலமா அவங்க நிறைய விஷயங்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் மூலமா நிறைய விஷயங்கள் வந்து இதில் வந்து தெரிஞ்சுப்பாங்க. ஓகேங்களா? அப்ப திட்டமுறை ப்ராஜெக்ட் மெத்தட் யார் இன்ட்ரோடியூஸ் பண்றாரு அப்படின்னா கில்பாட்ரிக் தான் இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. ஸோ அனுபவத்தை மையமாக கொண்ட கற்பித்தல் முறை தான் வந்து இந்த திட்டமுறை. இதுல வந்து மாணவர்கள் வந்து என்ன பண்றாங்க, ஒரு சமூக மையமா மாக்கி உணர்ச்சிபூர்வமான நோக்கங்களை நோக்கி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உந்த தள்ளிப்படுறாங்க. குழு வேலைகள் வந்து இதில் வந்து ஊக்குவிக்கப்படுது. ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு பார்த்த மெத்தட்ஸ் ஆஃப் டீச்சிங். ஓகேங்களா? ஸோ ரிவிஷன் பார்த்தலாம் பாருங்க. ஸோ மெத்தட்ஸ் ஆஃப் டீச்சிங்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்த தூண்டல் முறை கற்பித்தல், அதாவது இண்டக்டிவ் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பிரான்சிஸ் பெக்கன் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாரு. இது ஒரு குறிப்பிட்ட நிகழ்வு வந்து பொதுவான முடிவுக்கு நோக்கி போக வைக்கிறாங்க, உண்மையை நோக்கி போக வைக்கிறாங்க. இதுல அறிவியல், கணிதம், இலக்கணம் இது கற்பித்தலுக்கு ஏதுவானது. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கற்பித்தலுக்கு ஏதுவானது வந்து இது தூண்டல் முறை கற்பித்தல் தான். அடுத்து நம்ம பார்த்து துப்பறி முறை, இது அரிஸ்டாட்டில் தான் சொல்றாரு, டிடெக்டிவ் மெத்தடு. இதுல வந்து பார்த்தா இது தூண்டல் முறைக்கு எதிராக செயல்படுது. ஸோ மாணவர்கிட்ட ஒரு விதிகளையோ ஒரு குறிப்பிட்ட கொள்கையோ கொடுத்துட்டு அதை என்ன பண்றாங்க, ஒரு எடுத்துக்காட்டு உதவியோட வந்து அதை துப்பறிஞ்சு கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஸோ அதான் வந்து துப்பறி முறைன்னு அழைக்கப்படுது. அடுத்து அனலிட்டிக் மெத்தட், பகுப்பாய்வு முறை, இதை தாண்டைக்கு வந்து சொல்றாரு. இங்க என்ன பண்றாங்கன்னா தெரியாத விஷயத்திலிருந்து தெரிஞ்ச விஷயத்தை நோக்கி மாணவர்கள் வந்து உந்து தெளிப்படுறாங்க. ஒரு பிரச்சனைகளை கொடுத்துட்டு அதனோட கூறுகளை வந்து கண்டறிய சொல்றாங்க. ஸோ அதோட தரவுகளை சேகரிக்க சொல்றது மூலமா வந்து மாணவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கத்துப்பாங்க. அடுத்து ஹியூரிஸ்டிக் முறை அப்படின்னு பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அப்படின்றவர் தான் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. இது ஒரு கிரேக்க சொல்லுங்க, இதனோட பொருள் நான் கண்டுபிடிப்பேன். ஸோ ஒரு கண்டுபிடிப்பாளராக வந்து மாணவர்கள் வந்து இங்க ஊக்குவிக்கப்படுறாங்க. அதனால அவங்களோட படைப்பு திறன் வந்து என்ன பண்ணப்படுது, வெளிப்படுது. சோதனை மற்றும் பிழை அப்படின்ற அந்த கான்செப்ட் தான் வந்து இங்க வந்து பின்பற்றப்படுது. அடுத்து திட்டமுறைனா ப்ராஜெக்ட் மெத்தட். இது வந்து யார் சொல்றாரு அப்படின்னா கில்பாட்ரிக் அப்படின்றவர் தான் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்காரு. ஒரு அனுபவத்தை மையமாக கொண்ட கற்றல் முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டமுறை. ஸோ மாணவர்களை ஒரு சமூகமயமாக்கி உணர்ச்சிபூர்வமான நோக்கங்களை நோக்கி அடைய வைக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டமுறையோட நோக்கம். இங்க வந்து குழு வேலைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. ஓகேங்களா? இது வந்து Methods of teaching. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாடல்ஸ் ஆஃப் டீச்சிங் தான் நம்ம வந்து பாருவோம். கற்பித்தல் மாதிரிகள், என்னென்ன கற்பித்தல் மாதிரிகள் வந்து இது பண்றாங்க அப்படின்றது. அதுலேயும் நம்மளுக்கு சிலபஸ் என்ன கொடுத்துருக்காங்களோ அதான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்ட் அட்டைன்மெண்ட். என்னதுங்க நம்மளுக்கு கொடுத்துக்கிறது? கான்செப்ட் அட்டைன்மெண்ட் தான் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கருத்து அடைதல் மாதிரி. ஸோ கருத்து அடைத்தல் மாதிரி அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? அப்ப என்னதுங்க, ஒரு குறிப்பிட்ட கருத்தை வந்து எங்க பசங்க கிட்ட இருந்து சேர்க்கறதுக்கான ஒரு மாதிரி. ஸோ மாணவர்கள் எடுத்துக்காட்டுகளுடன் இல்லாதவற்றையும் ஒப்பிட்டு கருத்துக்கள் கற்கின்றனர். ஸோ எடுத்துக்காட்டு அது இல்லாத எடுத்துக்காட்டுல இல்லாத இது ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்த்து என்ன பண்றாங்க, இங்க வந்து ஒரு குறிப்பிட்ட கருத்தை வந்து கத்துப்பாங்க. ஸோ அதுதான் வந்து கருத்து அடைதல் மாதிரி அப்படின்றாங்க. ஒரு கருத்தினை மாணவர்கள் அடையாளம் கண்டு அதன் வரையறையை தீவிரமாக தேடி வரையறுக்க செய்கின்றனர். ஸோ ஒரு கருத்தை வந்து என்ன பண்ணுவாங்க, இங்க வந்து எடுத்துப்பாங்க. அந்த கருத்தை அதனோட வரையறையை தீவிரமா தேடி அதை வந்து வரையறுக்க வந்து வற்புறுத்தப்படுறாங்க. ஸோ அப்போ அதனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு ஒரு கருத்தை மட்டுமே அறிமுகம் செய்வார். ஒரு இன்ட்ரடியூஸ் ஏதோ ஒரு விதியை வந்து என்ன பண்றாரு, இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறாரு. அந்த விதியை பத்தி அதுல இருக்கக்கூடிய அந்த உண்மை என்ன, அது எப்படி வரையறுக்கலாம் அப்படின்ற விஷயத்தை நோக்கி என்ன பண்ணுவாங்க மாணவர்கள் வந்து அந்த கருத்து நோக்கி வந்து தெல்லப்படுவாங்க, அதனோட வரையறை நோக்கி. அப்போ அவங்க நிறைய விஷயங்கள் வந்து கத்துவாங்க. இதுதான் வந்து கருத்து அடைதல் மாதிரி அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து நம்ம சிலபஸ்ல இருக்கிறது அட்வான்ஸ்டு ஆர்கனைசேஷன். என்னதுங்க அட்வான்ஸ்டு ஆர்கனைசேஷன்ஸ் அப்படின்னு தான் வந்து நம்மளுக்கு வந்து சிலபஸ்ல இருக்கு. மேம்பட்ட அமைப்பாளர் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மேம்பட்ட அமைப்பாளர் அப்படின்னா ஸோ அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஈஸியான விஷயங்களை வந்து தடை பண்ணிட்டு அவங்க வந்து என்ன பண்றது, தேடி போக சொல்லி ஊக்குவிக்கக்கூடியவங்க தான் அந்த மேம்பட்ட அமைப்பாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. புதிய அறிவை முந்தைய அறிவுடன் இணைக்க உதவுகிறது. ஸோ புதுசா கிடைக்கக்கூடிய அறிவை ஏற்கனவே அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருப்பாங்க இல்லையா, அது ரெண்டுத்தையும் வந்து ஒரு மெர்ச் பண்றதுக்கான இணைக்கக்கூடிய ஒரு வேலையை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்வான்ஸ்டு ஆர்கனைசேஷன்ஸ் வந்து பண்றாங்க. இதுல பாடப்பொருள் கற்பிப்பதற்கு முன் முதலில் தேவையான கருத்துக்கள், சொற்கள், கோட்பாடுகள் போன்றவற்றை அறிமுகம் செய்யப்படுகிறது. ஓகேங்களா? ஒரு பாடப்பொருள் நம்ம கற்பிக்க போறோம் அப்படின்னா அதுல என்னென்ன சொற்கள்லாம் பயன்பட போகுது, அதுல என்னென்ன பொருட்கள்லாம் பயன்பட போகுது, அதுல என்னென்ன கோட்பாடுகள்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண போறோம், முதல்ல வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுப்பாங்க. ஸோ அதுதான் வந்து அட்வான்ஸ்டு ஆர்கனைசேஷன் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு முறை. ஓகேங்களா? இப்போ நம்ம கூட வந்து பாடம் எடுக்க போறோம் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் வந்து சயின்ஸ்ல ஒரு பாடம் எடுக்கிறோம், நோய்கள் எடுக்கிறோம் அப்படின்னா, ஸோ நோய்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோய்கள்லாம் என்ன, எதாவது நல்ல நோய்கள்லாம் வரும், வைரஸ், பாக்டீரியா, புரோட்டோசோவா இருக்கு, பூஞ்சைகளா இருக்கு, இதுல வந்து ஹியூமனுக்கு டிசீஸ் வரும், தாவரங்களுக்கு டிசீஸ் வரும், அதெல்லாம் எப்படி எப்படி வரப்போகுது, எப்படி கியூர் பண்ண போறோன்ற விஷயத்த நம்ம பார்க்க போறோம் அப்படின்றத பாடத்தை நடத்துறதுக்கு முன்னாலே வந்து சொல்லக்கூடியதான் இந்த அட்வான்ஸ்டு ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா கணிதத்தின் அனைத்து அலகுகள் பற்றிய அறிவை பெற உதவுதல். ஸோ எடுத்துக்காட்டு என்னன்னா, ஸோ ஒரு கணிதத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் அளவீட்டியல் நடத்த போறாங்க. அப்போ அந்த அளவீட்டியல்ல என்னென்ன அலகுகள் இருக்கு, நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்றத முன்னாலே வந்து என்ன பண்ண முடியும், சொல்ல முடியும். அதுதான் அட்வான்ஸ்டு ஆர்கனைசேஷன். இதனால மாணவர்களுக்கு வந்து பார்த்தா இதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகரிக்கும். அடுத்து நம்மளுக்கு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்டா நம்மளுக்கு கொடுத்துக்கிறது என்னதுங்க, என்கொயரி ட்ரைனிங். ஓகேங்களா? ஸோ என்கொயரி பண்றது, என்கொயரினா விசாரணை, விசாரணை பயிற்சி மாதிரி. ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் தெரிஞ்சு போச்சு. இதில் உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிச்சர்ட் சுக்மேன். ரிச்சர்ட் சுக்மேன் அப்படின்றவர் தான் வந்து இதில் வந்து உருவாக்குறாரு. ஸோ இதுல என்னன்னா மாணவர்கள் ஒரு சிக்கலான கேள்விகளை ஆராய்வதன் மூலம் தங்கள் அறிவை பெறுகின்றனர். ஒரு சிக்கலான ரொம்ப ஒரு டவுட்ஃபுல்லான ஒரு கொஸ்டின் என்ன பண்ணுவாங்க, அதை அனலைஸ் பண்ணுவாங்க. அப்போ அதை விசாரணை பண்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து நிறைய அறிவை வந்து பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. அந்த கேள்விகளை எதிர்கொண்டு தகவல்களை சேகரித்து பகுப்பாய்வு செய்து புதிய முடிவுகளை கண்டறிவர். அப்ப பாருங்க, ஒரு கொஸ்டின் அதை முதல்ல என்ன பண்ணுவாங்க, அதை பத்தின தகவல்களை சேகரிப்பாங்க, அது அதுக்கப்புறம் பகுப்பாய்வு செய்வாங்க, அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு வந்து கன்க்ளூஷன் கொடுப்பாங்க. அப்ப இந்த மாதிரி வந்து அவங்க அது மூலமா நிறைய விஷயங்கள் வந்து அவங்க கத்துக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ இதுல என்ன ஆகும்னா அறிவியல் செயல்முறை திறன் வந்து அதிகரிக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த அறிவியல் சயின்ஸ் ப்ராக்டிக்கல்லாம் செய்யறாங்க இல்லைங்களா, அந்த செயல்முறைகள் வந்து இதுல அதிகரிக்கும். ஓகேங்களா? ஏன்னா கொஸ்டின் முதல்ல வந்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் இருக்கு அப்படின்னா, ஸோ அந்த கொஸ்டின் எடுத்து என்ன பண்ணுவாங்க, முப்பட்டகத்தின் வழியே ஒளி போறதை வந்து விளக்க சொல்றாங்க அப்படின்னா அப்போ அது எப்படி போகுதுன்றத முதல்ல அந்த தகவல்களை சேகரிப்பாங்க, அதுக்கப்புறம் அதை பகுப்பாய்வு செய்வாங்க, அப்புறம் லாஸ்டா வந்து ரிசல்ட் எழுதுவாங்க. நீங்க ப்ராக்டிகல் எழுதுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, நோக்கம், தேவையான பொருட்கள், செய்முறை, லாஸ்டா முடிவு. ஸோ இந்த மெத்தட்ல வந்து பார்த்தீங்கன்னா எதில்றானா இதில் தான் வந்து வரக்கூடியது விசாரணை பயிற்சி மாதிரி தான் வந்து வரக்கூடியது. ஸோ மாணவர்கள் இதில் வந்து கொஞ்சம் ஆர்வம் வந்து அதிகரிக்கும். ஓகேங்களா? ஏன்னா அந்த கொஸ்டின் நோக்கி அவங்க போறாங்க, அவங்க வந்து அதுக்கு ஒரு கன்க்ளூஷன் கண்டுபிடிக்க முயறாங்கன்றப்ப அவங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் வந்து அதில் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடியதாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம அஞ்சாவது யூனிட்ல இதை நம்ம பார்த்துருக்கோம். இதில் இந்த உருவாக்கியவர்களை யார் யார், அதை கூறியவர்கள் யார் யாருன்னு பாருங்க, அதான் ரொம்ப கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு ஃபுல் ரிவிஷன் வேகமாக நான் கொடுத்துட்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா மெத்தட்ஸ் ஆஃப் டீச்சிங்ஸ் பார்த்தோம். அதில் தூண்டல் முறை கற்பித்தல், இண்டக்டிவ் மெத்தட். ஸோ பிரான்சிஸ் பெக்கன் தான் வந்து இது சொல்லியிருந்தாரு. அறிவியல், கணிதம் மற்றும் இலக்கணம் கற்பித்தலுக்கு இதான் ஏதுவானது, ஏன்னா உண்மை கண்டறியக்கூடியதாக வந்து இருக்கும். அடுத்து டிடக்டிவ் மெத்தட் அரிஸ்டாட்டில் சொல்லியிருப்பாரு, துப்பறியும் முறை. இது வந்து பார்த்தீங்கன்னா விதிகள் கொள்கையில மாணவர்கிட்ட கொடுத்துட்டு ஒரு எடுத்துக்காட்டு மூலமா வந்து அதை என்ன பண்ண சொல்லுவாங்க, சரிபார்க்க சொல்லுவாங்க. அதான் துப்பறியும் முறை. பகுப்பாய்வு அனலிட்டிக் மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா தாண்டைக் தான் வந்து சொல்லியிருப்பாரு. தெரியாதுல இருந்து தெரிஞ்சதை நோக்கி வந்து போயிருப்பாங்க. இது வந்து ஒரு குறிப்பிட்ட தரவுகளை கொடுத்துட்டு அது மூலமா வந்து கற்றலை வந்து அதிகரிக்க வைக்கலாம். அடுத்து யூரிஸ்டிக் அப்படின்னா அது ஆம்ஸ்ட்ராங் சொல்லியிருப்பாரு. இது வந்து கிரேக்க சொல்லி இது நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்றத அதனோட பொருளுங்க. ஸோ இது வந்து ஒரு கண்டுபிடிப்பாளராக மாத்திரத்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நோக்கம். சோதனை மற்றும் பிழை அப்படின்ற அந்த ஒரு மெத்தட் தான் இதில் ஃபாலோ பண்ணப்படுது. இதுல வந்து படைப்புத்திறன் வந்து அதிகமாக ஊக்குவிக்கப்படுது. அடுத்து ப்ராஜெக்ட் மெத்தட் பார்த்தோம். இதை கூறியவர் வந்து கில்பாட்ரிக். இங்க வந்து ஒரு அனுபவத்தை மையமாக வச்சு ஒரு சமூக உணர்வோட வந்து கற்கக்கூடியதாக வந்து இருக்கு. ஸோ அதனால இங்க குழு வேலைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கும் ப்ராஜெக்ட் ரெடி பண்றதுனால. அடுத்து மாடல்ஸ் ஆஃப் டீச்சிங்ஸ்ல ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது கான்செப்ட் அட்டைனிங் பார்த்தோம், அட்டைன்மெண்ட் பார்த்தோம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா கருத்து அடைதல் மாதிரி. இதுல வந்து ஒரு குறிப்பிட்ட கருத்தை மாணவர்கிட்ட அடையாளம் கொடுத்துட்டு அதை வரையறுக்க சொல்லி நம்ம மாணவர்கிட்ட சொன்னதால அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை பத்தி வரையறை தேடி தேடி கண்டுபிடிச்சு எழுதுவாங்க. ஸோ அதனால மாணவர்களுக்கு அந்த கருத்தை மட்டும் அறிமுகம் பண்றது தான் டீச்சரோட வேலை, மீதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது மாணவர்களோட வேலை. அடுத்து அட்வான்ஸ்டு ஆர்கனைசேஷன் அப்படின்னா ஒரு புதிய அறிவை முந்தைய அறிவாக கூட என்ன பண்றது நம்ம வந்து இணைக்கக்கூடியதா வந்து இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பாடப்பொருளை அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னால அங்க பயன்படுத்தக்கூடிய சொற்கள், கோட்பாடுகள், கருத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம், முன்னாலே வந்து அறிமுகப்படுத்திடுவோம். அதுதாங்க. அப்ப கணிதத்தோட ஒரு அலகு நடத்த போறோம் அப்படின்னா அந்த அலகுகள் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ற தலைமை இதில் தான் வந்து வரக்கூடியதா இருக்கும். அடுத்து லாஸ்டா என்கொயரி ட்ரைனிங், அந்த விசாரணை பயிற்சி மாதிரி இதை உருவாக்கியவர் வந்து ரிச்சர்ட் சுக்மேன் அப்படின்றத வந்து உருவாக்குறாரு. இங்க ஒரு சிக்கலான கேள்வியை ஒரு மாணவர்கள் எடுத்துன்னு அதை என்ன பண்ணுவாங்க, அதை போய் பகுப்பாய்வு செய்வாங்க, தகவல்களை சேகரித்து பகுப்பாய்வு செய்து ஒரு முடிவுகளை கொண்டு வருவாங்க. ஸோ இது மூலமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நிறைய விஷயங்கள் கத்துப்பாங்க. ஸோ அறிவியல் செயல்முறைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல ரொம்ப அதிகமாக இருக்கும், மாணவர்களோட இன்ட்ரெஸ்ட்டும் அதில் வந்து அதிகரிக்கும். ஓகேங்களா? ஸோ இதாங்க நம்ம அஞ்சாவது யூனிட்ல நம்ம இதை முடிச்சிட்டோம். இன்னும் வந்து teacher attributes and teachers autonomy and teacher accountability இது மட்டும் தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதுக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த யூனிட் வந்து கம்ப்ளீட்டட். ஓகேங்களா? அடுத்து நம்ம அடுத்த யூனிட்டுக்கு போயிடலாம். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.